எந்த இடத்தில் எந்த உயிரினும் எந்தெந்த சூழலுக்கு ஏற்ற உடலமைப்பை கொண்டு வாழ வேண்டும் என்ற பிரபஞ்சத்தின் விதிமுறைகளை உடைத்து வெறும் எந்திரங்களை கொண்டு வேற்று கிரகங்களுக்குள் சென்று மனிதர்களால் எப்படி வேரூன்றி வாழ முடியும் என்று யோசித்து பாருங்கள். எறும்பு புற்றுக்குள் யானை நுழைந்திட முடியுமா? அல்லது அந்த எறும்புதான் யானை வாழ்வதற்கு நல் வாழ்வை கொடுக்குமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எல்லா கிரகங்களும் எல்லா வகையான உயிர்கள் வாழ்வதற்காகத்தான் உருவாகி இருக்கின்றது என்றால் எந்த கிரகத்தில் எந்த விதத்தில் எந்த உயிரினங்கள் பிறந்து வாழ வேண்டும் என்பது இயற்கையாகத்தான் நிகழ வேண்டுமே தவிர செயற்கையான முறையில் வேற்று கிரகங்களுக்குள் மனிதன் நுழைவது என்பது முற்றிலும் தவறானது. அது ஆபத்தை கொடுக்கும் அபாயகரமானது. தாயும் தந்தையும் ஈர்ப்பு கொண்டு இயற்கையாக இணைந்ததால் தான் எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் வாய் திறந்து வந்தது என்ற போது அந்த தாயும் தந்தையும் தான் இந்த உலகத்தின் நுழைவாயிலாக இருக்கின்றார்கள். அந்த ஆணும் பெண்ணும் இணைந்ததின் வழியாகத்தான் நாம் இந்த உலகத்தில் நுழைந்துள்ளோம் என்ற போது வேற்று கிரகத்தில் மனிதன் ராக்கெட் மூலமாக நுழைவது என்பது அந்த கிரகத்தின் நுழைவாயில் எது என்று தெரியாமல் ஒரு தாயின் கருவறைக்குள் அவளது அனுமதியின்றி நுழைவதை போன்றது. எனவே மனிதர்களே, நாம் இந்த உலகத்திற்குள் எப்படி நுழைந்து வந்தோம் என்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். அந்த வானுக்கும் மண்ணுக்கும் உள்ள ஈர்ப்பிலே, இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள இணைப்பிலே நாம் இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணுமாக நுழைந்து பிறந்து வந்துள்ளோம் என்ற போது இந்த உலகத்திற்குள் எந்த உடல் கொண்ட உயிரினமும் ராக்கெட் மூலமாக வந்து இறங்கவில்லை. அப்படி எந்த உயிரினமும் இந்த உலகத்தில் பிறக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது வேற்று உலகத்தில் நுழைந்து நாம் வாழ்வதற்கு எது சரியான பாதை என்று தேடாமல் இந்த உலகத்திலிருந்து அடுத்தடுத்த உலகத்திற்குள் செல்ல வேண்டும் என்று ஆசை கொண்டு விண்வெளி ஆய்வு செய்து என்ன பயன்? எனவே மனிதர்களே, இந்த உலகத்திலிருந்து அடுத்த வான் உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் முதலில் இந்த உலகத்தின் பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும். அதற்கு முதலில் திருக்குறளை படித்து அதன்படி வாழ்வை நடத்த வேண்டும். இதை செய்யாமல் எதை எதையோ செய்து கொண்டு கொடிய பாவிகளாக பாவ கடலில் சிக்கிக்கொண்டு அடுத்த உலகத்திற்குள் எப்படி கரையேறி தப்பிக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கு யாங்கு என்றும் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற குறளை உற்று உணர்ந்து பாருங்கள். எது நாம் வேற்று உலகத்திற்குள் செல்ல சரியான பாதை என்று சிந்தித்து செயலாற்றுங்கள்.